சீமானிடமிருந்து தாவும் ஆதரவாளர்கள் விஜய் பக்கம் திரும்பும் அரசியல் என்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை நடிகர் விஜய் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பு அறிவித்திருந்தார். அந்த கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்போதான் நேரடியாக களம் காணுவோம், அது வரைக்கும் எங்களுடைய கட்சியை வலுப்படுத்துவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம், முதல் மாநாட்டை விரைவில் அறிவிப்போம் அப்படின்னு பதிவு செய்திருந்தாங்க. இப்போ அந்த செய்தி மிகவும் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. திருச்சி அல்லது சேலத்தில் முதல் மாநாடு நடக்க இருக்கிறது. அந்த மாநாடு நடக்கும்போது மொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய சிறப்பாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் மற்றும் பலரும் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பதினான்கு வருடங்களுக்கு மேலாக மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களுடைய அத்தனை உழைப்பும் இதனால் வீணாகிவிடும் என்று பலரும் வந்து பார்த்திங்கன்னா குறை சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆனால் மற்றவர்கள் குறை சொல்வதும் நம்மை ஆதரிப்பவர்கள் குறை சொல்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த வகையில் தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்களை எந்த ஒரு இடத்திலும் விட்டு கொடுக்காமல் அவர் வாங்கிய வாக்குகளை பற்றியும் பெருமையாகவும் அவருடைய வளர்ச்சிகளை பற்றியும் பெருமையாகவும் பேசி கொண்டிருந்த நபர் தான் சேகுவாரா என்பவர். இவர் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசியிருந்த அந்த விடயங்கள்லாம் மாறி தற்போது அவர் முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்களை கடந்து சென்று விஜய் அவர்களது அரசியல் பக்கம் நின்று கொண்டு அவரை ஆதரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கிட்டு இருக்காரு. இந்த செய்தி அதிகபட்சமாக வெளியில் வர ஆரம்பித்த உடனே நம்மால் உணர்ந்த முடியுது, தமிழ் தேசியம் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதல்ல. அதனை கடுமையாக நம் மனதில் நிறுத்தி போராடுவது லட்சியம் இருந்தால்தான் நடக்கும். பணம் இருந்தால் பல விஷயங்கள் நடுவில் மாறிடும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக பல நிகழ்வுகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் சேகுவாரா அவர்கள் என்ன காரணத்திற்காக இப்படி முடிவு செய்து மாற்றியிருக்கிறார் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி இந்த ஒரு ஆதரவாளரை இழப்பதாலவோ பல இடங்களில் நீங்கள் பேசுவது நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக மாறுவதாலவோ எந்த ஒரு வருத்தமும் கிடையாது அப்படிங்கிறத இந்த காணொளி வாயிலாக பதிவு செய்துக்கிறோம்.